Thamburan Rishabananthar Swamigal Dubai festival city வரும் தேதி ஏப்ரல் பனிரெண்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar. அன்பர்களே, இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான குரோதி வருடம் பங்குனி மாதம் ஆறாம் நாள் வியாழக்கிழமை, குருநாள் தேய்பிறை சஷ்டியுடன் வந்திருக்கிறது. குருவே முருகன், சஷ்டி முருகன். அருமையான ஒரு விஷயம். சஷ்டி அன்னைக்கு காலையில் போய் முருகப்பெருமானை வழிபடுங்க, குருநாதரை வழிபடுங்க. ஏன்னா குருநாளில் குருநாதருக்கு உண்டான திதியே வந்திருக்கிறது. சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் எக்காரணம் கொண்டும் இதை தவற விட்டு விடாதீர்கள். சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் உடனடியாக முருகன் கோயிலுக்கு சென்று உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிங்க, வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உலக சிட்டுக்குருவிகள் தினம். லேகியம் சாப்பிட்றேன்னு பல பேர் சிட்டுக்குருவி இனத்தையே அழித்து விட்டார்கள். அந்த சிட்டுக்குருவி பறப்பதும் அதனுடைய சத்தமும் அப்படியே இன்னும் காதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. சிட்டுக்குருவிகள் பார்ப்பதற்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாம் வந்து அந்த இனத்தை அழித்த பெருமை மனிதனுக்கே சாரும். இதெல்லாம் இயற்கை அவர்களை சும்மா விடாது. இருந்தாலும் அந்த தினத்தை வந்து நம்ம நிறைவு கூறணும். நானே கொஞ்சம் சிட்டுக்குருவி வாங்கி வளர்க்கலான் இருக்கிறேன். உலக ஜோதிடர்கள் தினம். ஏற்கனவே இதுக்கு நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஜோதிடர்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கும், ஜோதிடராகிய நாம் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கும். ஜோதிட தினத்தில் உங்களுக்கு பிடித்த ஜோதிடருக்கு போய் வாழ்த்து சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்த ஜோதிடருக்கு ஏதாவது உங்களால் இயன்றதை செய்யுங்க. ஜோதிடர்களை வாழ்த்துங்கள், அவர்களும் நன்றாக இருக்கட்டும், அவர்களால் நீங்களும் நன்றாக இருங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். வாங்க, திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். நாள் முழுவதுமே சஷ்டி. இரவு ஒன்பது ரெண்டு வரைக்கும் அனுசம் நட்சத்திரம், அதன் பின்பு கேட்டை நட்சத்திரம். மாலை மூணு இருபது வரைக்கும் வஜ்ர naamayogam. வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகாதிபதி சந்திரன். அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். அதன் பின்பு சித்தி naamayogam. சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகாதிபதி செவ்வாய். அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. காலை பதினொன்று பதினேழு வரைக்கும் கரசை karanam சந்திரன், அதன் பின்பு வனிசை karanam சூரியன். விடுதலை போராட்ட வீராங்கனை ராணி அவந்திபாய் அவர்களுடைய நினைவு தினம். சித்தி naamayogam மாலை மூன்று மணிக்கு மேல் இருக்கிறது. வியாழக்கிழமை சஷ்டியில என்னோட நாமயோகத்துல உலக ஜோடர்கள் தினம் வருவது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய சக ஜோடர்கள் அனைவருக்கும் நான் வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் இணைந்து பொதுமக்களை மகிழ்ச்சியாக நல்வழிப்படுத்துவோம். நாம் இந்த உலகத்திற்கு வந்தது அடுத்தவர்களுக்காக, அடுத்தவர்களுக்காக தன் நம்ம வாழ்க்கையை அர்ப்பணித்து பிறரை வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வோம். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை அரசியலை தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. நூறு சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீத காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியத்தில் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம், அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். இதுவரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.